வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா கோர்ட்ல தயங்கிக்கிட்டு இருக்க சோழன் அதிரடியா, இல்ல மேடம் நாங்க எங்க முடிவுல உறுதியா தான் இருக்கோம், நீங்க டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா திகைச்சு போயிடுறாங்க. இது ரெண்டாவது ரவுண்ட்ங்கிறதுனால கவுன்சிலிங் போடுறேன், போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுடுறாங்க ஜட்ஜ். நிலா இத்தனை நாளா கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்க சோழன் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுறாரு. ரெண்டு பேரும் கவுன்சிலிங்க்கு வந்து உட்கார்ந்துருக்க நிலாவோட முகத்துல ஈ ஆடல. அங்க ஏற்கனவே ஒரு பேர் கவுன்சிலிங் போயிட்டு இருக்க இவங்களுக்கு அடுத்து நாமளா அப்படின்னு சோழன் கேட்க நிலா மெதுவா சோழனை நிமிந்து பாக்குறாங்க. ஜட்ஜு கேட்டதும் இவங்க தயங்கிட்டு நின்னதும், இல்லைங்க மேடம் நாங்க எங்க முடிவுல உறுதியா தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னதையும் நிலா நினைச்சு பார்த்து அப்படியே திகைச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து கூப்பிட்டுருவாங்க சார் அப்படின்னு ஜூனியர் சொல்ல சரின்னு உட்கார்ந்துருக்காரு சோழன். நிலா அப்படியே திகைச்சு போய் உட்கார்ந்துருக்கவங்க சோழனை பார்க்க இவர் திரும்பி பார்த்து என்னங்கன்னு கேக்குறாரு. ஒண்ணும் இல்ல அப்படின்னு நிலா இறுகி போய் உட்கார்ந்துருக்க தண்ணி ஏதாவது குடிக்கிறீங்களான்னு கேக்குறாரு சோழன். நிலா சரின்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்ட, ப்ரோ ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன் அப்படின்னு சோழன் தண்ணி வாங்குறதுக்காக வெளியே போறாரு. நிலா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க அவர் வாட்டர் பாட்டில திறந்து நிலா கிட்ட நீட்டுறாரு. வாங்கி ஒரு முறை குடிச்சிட்டு உங்களுக்கு நீட்ட, இல்லங்க வேணாங்க அப்படின்னு மூடிடுறாரு அவரு. நிலாவுக்கு இருப்பே கொள்ளாம டென்ஷனா உட்கார்ந்துருக்க நிலா சோழன் அப்படின்னு கூப்பிட உங்க ரெண்டு பேரையும் தான் கூப்பிடுறாங்கன்னு ஜூனியர் சொல்ல ரெண்டு பேரும் எழுந்திருக்கிறாங்க. வாங்கன்னு சோழன் கூட்டிட்டு நிலாவோட அந்த ரூம்குள்ள வர்றாரு. உட்காருங்கன்னு ரெண்டு பேரும் சொல்ல வணக்கம் போட்டுட்டு உட்கார்றாரு சோழன். நிலாவும் உட்கார, லாஸ்ட் டைம் கவுன்சிலிங் கொடுத்த அதே கப்பல் தான், ஏற்கனவே ஒரு தடவை கவுன்சிலிங் வந்தீங்கல்ல அப்படின்னு அந்த லேடி கேட்க ஆமான்றாங்க நிலா. நாங்க சொன்னதை பத்தி எல்லாம் யோசிச்சீங்களா அப்படின்னு அவரு கேட்க நிலா சோழனை பாக்குறாங்க. ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி பாக்குற அந்த லேடி, இங்க பாருங்க, டிவோர்ஸ் கிடைச்சி பிரிஞ்சுட்டா மட்டும் சந்தோஷமா இருந்துடலான்னு அர்த்தம் இல்ல, அதுக்கப்புறம் தான் நீங்க பல பிரச்சனையை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும், இதுக்கு சேர்ந்தே வாழ்ந்திருக்கலாமேன்னு தோணும். டிவோர்ஸ் எல்லாம் வாங்கின பிறகு சேர்ந்து வாழ உங்களோட ஈகோ இடம் கொடுக்காது. அந்த கஷ்டமான வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு இப்படி அவசரப்பட்டு எடுத்த முடிவை நினைச்சு அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு அந்த லேடி பயங்கரமா பயமுறுத்துறாங்க. உங்களை மாதிரி நிறைய கப்பல்ஸ் இங்க வர்றாங்க, நாங்க சொன்னதை கேட்டு சேர்ந்து வாழ்ற முடிவெடுத்து இப்ப அவங்கெல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, இதுல என்னோட முடிவு எதுவும் இல்லைங்கிற மாதிரி சோழன் அமைதியா உட்கார்ந்துருக்காரு. நீங்க பார்க்க சின்ன பசங்களா இருக்கீங்க, இப்படி பட்டு பட்டுன்னு முடிவெடுக்காம யோசிச்சு நிதானமா முடிவெடுங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல ரெண்டு பேரும் அழுத்தமா அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள டிவோர்ஸ்னு முடிவெடுத்தா எப்படி? உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வரவே ஒரு வருஷம் ஆகும். இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோர்ட்டு படி ஏறலாமா? இதையே ஃபேஸ் பண்ண முடியலன்னா வாழ்க்கையில வர்ற மத்த பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? லவ் மேரேஜ் தானே பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் பிடிச்சு போய் தானே கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பாருங்க.
என்ன கனவுகளோட கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களோ அதை பத்தி எல்லாம் யோசிச்சு பாருங்க. உட்கார்ந்து மனசு விட்டு பேசுங்க. பேசினா சரியாகாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை அப்படின்னு அவர் ஏதோ இவங்களை ஆதர்ச கப்பல் மாதிரி நினைச்சிட்டு அறிவுரைகளை அள்ளி வழங்கிட்டு இருக்காரு. இல்லைங்க சார், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எங்களுக்கு டிவோர்ஸ் தாங்க சார் வேணுங்கிறாரு சோழன். நிலா மறுபடியும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்னப்பா அப்படின்னு அந்த லேடி அவரை பார்க்க, சரி அப்படின்னு அவர் திரும்ப, இவங்க ரொம்ப பாவம், எங்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, நான் சரியான பொறுக்கி, இதோ நான் அவ்வளோ நல்லவெல்லாம் இல்லை, ஆனா அவங்க அப்படி கிடையாது, அவங்க லெவலே வேற, அவங்க நல்லா படிச்சு ஆர்கிடெக்டா இருக்காங்க, ஆனா நான் வெறும் அப்படின்னு ஸ்டேரிங்க கையில காமிச்சு டிரைவர் தான் அப்படின்னு சோழன் சொல்ல சொல்ல நிலா சோழனையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னோட வண்டியில ஏறுற எல்லா பொண்ணுங்க கிட்டையும் நான் சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பேன், அப்படிதான் நான் இவங்க கிட்டையும் பேசினேன். பிடிச்சி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா அவங்க என்ன மாதிரி ஒரு ஆளு கூட காலம் பூரா வாழணும்னு எந்த அவசியமும் இல்ல. என் வீடும் இவங்க வாழ்றதுக்கு தகுதியான இடமும் இல்ல. பாவம் இவங்க எங்கிட்ட தெரியாம மாட்டிக்கிட்டாங்க. நீங்க டிவோர்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சோழன் பேச பேச நிலா சோழனையே பார்த்துட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டு எச்சல் முழுங்கிட்டு இருக்க அந்த லேடியும் இவரும் நிலாவைய ஆச்சரியமா பாக்குறாங்க. இந்த கவுன்சிலிங் எல்லாம் வேணாம், எதுக்கு தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடா இந்த பையன் இப்படி பேசுறான் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடியும் அவரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, எனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, செட் ஆகாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இழுத்து பிடிச்சுக்கிட்டு நீங்க டிவோர்ஸ் கொடுத்துருங்க, இவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சோழன் பேச நிலா உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்க அவங்க ரெண்டு பேரும் என்னடா இப்படி ஒரு கேஸ நம்ம இதுவரையில பார்த்ததே இல்லையே, நாம தானே கவுன்சிலிங் கொடுத்திருக்கோம், இவன் நமக்கே கவுன்சிலிங் கொடுக்கறானே அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பாத்துக்கிறாங்க. சொல்லிட்டு சோழன் அமைதியா உட்கார்ந்துருக்க நல்லா யோசிச்சுக்கோங்கிறாங்க அந்த லேடி. மேடம் நல்லா யோசிச்சுதான் நாங்க கோர்ட்டுக்கே வந்திருக்கோம், நீங்க டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி எழுதி கொடுத்துருங்க. பாவங்க மேடம், இவங்க சும்மா சும்மா இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க, நீங்க என்ன சொன்னாலும் எங்க முடிவுல எந்த மாற்றமும் இருக்க போறது இல்ல, எங்களுக்கு நீங்க ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி எழுதி கொடுங்க மேடம் பிளீஸ் அப்படின்னு சோழன் கேட்க நிலா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்ன விட்டா இன்னைக்கே டிவோர்ஸ் வேணும்னு கேட்டுருவாரு போல இருக்கே அப்படின்னு அவங்க பயத்தோட பாக்குறாங்க. போடா நீயே இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்லிட்ட, இதுக்கு மேல நாங்க பண்றதுக்கு என்ன இருக்குங்கிற மாதிரி அந்த லேடி பேனாவை எடுத்து எழுத நிலாவை சோழன் பாக்குறாரு. அவங்க லைட்டா முகத்தை பளிச்சு காட்டிட்டு திருப்பிக்கிறாங்க. சரி அப்ப நீங்க கிளம்புங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல நிலா படு வேகமா எந்திரிச்சு அங்க இருந்து போயிடுறாங்க. ஆ ஒர்க் அவுட் ஆகுதுடா சோழா, நல்லா இருக்கே என்ன சந்தோஷப்படுற சோழன் காலரை தூக்கி விட்டுக்கிறாரு. அந்த லேடியும் அவரு அவரை புரியாம பாக்க ம் சரி அப்படின்னு எழுந்து போறாரு. வெளியே வந்து சோழன் காரை அன்லாக் பண்ணிட்டு இருக்க, என்ன உள்ளர அப்படியே அவ்வளவு நல்லவர் மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஆமாங்க உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு ஒண்ணுக்கு நாலு தடவை சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு இந்த கவுன்சிலிங்ல எல்லாம் உட்கார்ந்த டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு டிவோர்ஸ் கிடைச்சிட்டா நீங்க உங்க வாழ்க்கையை பார்க்கலாம்ல, அதுக்கு தாங்க நான் அப்படி பேசினேன் அப்படின்னு சோழன் சொல்ல நிலா அவரை பயங்கரமா முறைச்சிட்டு அந்த பக்கமா போறாங்க. கோவம் வருது வருது அப்படின்னு தனக்குள்ள சொல்லிக்கிற சோழன் ஏங்க ஒரு நிமிஷம்னு சொல்ல கார் கதவை திறக்க போன நிலா திரும்பி பாக்குறாங்க. அவரு கதவை திறக்க நிலா முறைக்க கதவு விட்டுடுறாரு.
நீ திறந்துதான் நான் உள்ளர போகணுமா, நானே போவேன் அப்படின்னு நிலா கதவை திறந்துட்டு கார்க்குள்ள வந்து உட்கார்றாங்க. ம், கோவத்தோட சூடு இங்க வரலாம் அடிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரோட இடத்துக்கு வர்றாரு சோழன். சேரன் ஒரே டென்ஷனா வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்க நடேசனும் கையை பசஞ்சிட்டு கட்டில்ல உட்கார்ந்து இருக்காரு. கார் ஹாரன் சவுண்ட் கேக்குது. சேரன் ரொம்பவும் எதிர்பார்ப்போட பாத்துட்டு இருக்க சோழன் இறங்கி சாதாரணமா வர்றாரு. நிலா ஒரு பக்கம் முகத்தை தூக்கிட்டு கூட வர என்ன என்ன நடந்ததுங்கிற மாதிரி நடேசன் பாத்துட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள வந்ததும் நிலா என்னாச்சு பாங்கிறாரு சேரன். என்னாச்சுன்னா கோர்ட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சோழன் பட்டுன்னு பதில் சொல்றாரு. அது தெரியுதுடா, அங்க என்னாச்சுன்னு கேக்குறேன், என்ன சொன்னாங்கன்னு அவரு கேக்குறாரு. என்ன சொல்லுவாங்க, கவுன்சிலிங் நடத்துனாங்க அப்படிங்கிறாரு சோழன். அது சரிடா, நீ என்ன சொன்னேன்னு சேரன் கேட்க நான் டிவோர்ஸ் தரேன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சோழன் ரொம்ப சர்வசாதாரணமா சொல்ல சேரன் அதிர்ந்து போனதை விட வெளியே உட்கார்ந்திருக்க நடேசன் பயங்கரமா அதிர்ந்து போறாரு. அட அப்படின்னு வேகமா எழுந்து வர்றாரு. ஏய் நீ ஏன்டா தரேன்னு சொன்னங்கிறாரு சேரன். பின்ன என்னை என்னென்ன பண்ண சொல்ற அப்படின்னு சோழன் கேட்க, டேய் நிலா தானே டிவோர்ஸ் கேட்டுச்சு, நீ சேர்ந்து வாழணும்னு தானேடா ஆசைப்பட்ட அப்படின்னு சேரன் கேட்டுடுறாரு. நிலா ஒரு மாதிரியா பார்க்க சோழன் ஒரு மாதிரியா பார்த்துட்டு நிக்க, ஐயோ நாம பாட்டுக்கு சொல்லிட்டோமே அப்படின்னு சங்கடமா நிக்கிறாரு சேரன். வெளியவும் அவ்வளவுதானா முடிஞ்சு போச்சாங்கிற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாரு நடேசன். அண்ணே நீ என்னென்ன சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்கிற, நான் மட்டும் அவங்களை என் ஒய்ஃபா நினைச்சா போதுமா, அவங்க என்னை ஹஸ்பண்டா நினைக்க வேண்டாமா? ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு என் மேல ஒரு ஃபீலிங்ஸும் கிடையாது, என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும்னு தான் அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்படி விருப்பம் இல்லாதவங்கள நான் என்ன புடிச்சு வைக்கணும், அதான் டிவோர்ஸ் தரேன்னு கோர்ட்லயே சொல்லிட்டேன் அப்படின்னு சோழன் சர்வசாதாரணமா சொல்ல சேரனும் நடேசனும் பயங்கரமா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அண்ணே மேடம்க்கு டிவோர்ஸ் தான் வேணுமான்னு, எனக்கும் அதுல ஓகே தான், அதனால டிவோர்ஸ் கொடுத்துருங்கன்னு தைரியமா ஜட்ஜ் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடா இவன் அப்படின்னு குழப்பத்தோட பாக்குறாரு நடேசன். இப்ப இவங்க டிவோர்ஸ் வேணும்னு கேட்டு நான் வேணான்னு சொன்னாதான் கவுன்சிலிங்க்கு போ, அங்க போ, அதை பண்ணு இதை பண்ணுன்னு டெய்லி இழுத்து அடிப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரே முடிவா இருந்தா வேலை ஈஸி தானே, எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஹியரிங்லயே டிவோர்ஸ் கிடைச்சிடும் அப்படின்னு சோழன் சொல்ல சேரனுக்கும் நடேசனுக்கும் ஒரு வாயில வார்த்தை கூட வரல. அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. கண்டிப்பானே நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத ம் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் சோழா என்னடா சொல்ற அப்படின்னு சேரன் அழாத குறையா கேட்க, அட ஆமாண்ணே, இனி டிவோர்ஸ் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான், டிவோர்ஸ் கிடைச்சிட்டா அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் தானே அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க நிலா சேரனை பாத்துக்கிட்டே இருக்காங்க. என்னங்க நான் சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு சோழன் கேட்க நிலாவாலையும் எதுவும் சொல்ல முடியல. இனி நீங்க சந்தோஷமா ஜாலியா இருக்கலாம், அப்புறம் தெரியாம நடந்த இந்த கல்யாணத்தை நினைச்சு நீங்க வருத்தப்படவும் வேண்டாம், இங்கேயே தங்கவும் வேண்டாம். டைவர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க யாரு வேணும்னாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன் இதோ உங்க அண்ணனே உங்களுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாரு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க நிலா கடுப்போட முறைச்சிட்டு இருக்காங்க. குழப்பமும் அதிர்ச்சியுமா நிக்கிறாங்க சேரனும் நடேசனும். எனக்கு மாப்பிள்ளை பாருங்கன்னு நான் கேட்டேன்னாங்கிறாங்க நிலா. இல்லைங்க நான் சும்மா சொல்றேன், டிவோர்ஸ் கிடைச்சிட்டா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருக்கலாம் பாருங்க, நானும் யார்கிட்ட வேணாலும் கடல போலாம், பொறுக்கியாவே சுத்தலாம், யாரும் என்னை பத்தி எந்த கவலையும் படமாட்டாங்க, அவ்வளவுதாங்க நம்ம கல்யாண வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சது, கதம் கதம், இப்ப நீங்க ஹாப்பியா அப்படின்னு சோகம் விரக்தி சந்தோஷம் எல்லாத்தையும் கலந்து அடிக்கிறாரு சோழன். நிலாவைய பார்த்துட்டு இருக்க நிலா ஒரு மாதிரி சங்கடமா நின்றுட்டு இருக்க, அறிவுகிட்ட பையலே அறிவுகிட்ட பையலே அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க, நான் போய் உங்களை ஹாப்பியான்னு கேட்குறேன் பாருங்க, உங்களுக்கு ஹாப்பியா தானே இருக்கும். ஒருவேளை நான் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கலன்னா தான் நீங்க சோகமா ஆயிருப்பீங்க. இல்ல நான் தான் டிவோர்ஸ் தரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன ஹாப்பியா தான் இருப்பீங்க அப்படின்னு சோழன் சொல்ல எச்சில் முழுங்க கூட முடியாம நிக்கிறாங்க நிலா. பைத்தியக்கார பையன், அவன் தலையில அவனே மண்ணை வாரி போட்டுக்கிறான் அப்படின்னு முனைகிட்டே போய் உட்கார்றாரு நடேசன். சரிண்ணே எனக்கு சவாரிக்கு டைம் ஆயிடுச்சு, நான் அப்படியே கிளம்புறேன் அப்படிங்கிற சோழன் வெளியே வந்து செருப்பை போட்டுட்டு கிளம்பிடுறாரு. பெரிய ஆட்டிடியூடு காட்டிட்டு போறாரு இவரு அப்படின்னு நடேசன் முறைச்சிட்டு இருக்க காரை அன்லாக் பண்ணி ஏறிடுறாரு சோழன். இது சரிப்படாது அப்படின்னு அவரு பார்த்துட்டு இருக்க நிலா ஒரு நிமிஷம் தயக்கமா நின்னுட்டு சேரன் முகத்தை பார்த்துட்டு நானும் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு அப்படின்னு ரூம்குள்ள போறாங்க. நடேசன் எங்கேயோ சைக்கிள் எடுத்துட்டு போக சேரன் அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாரு. அவர் முகத்துல மட்டும் இல்ல மனசுலயும் அப்படியே இருள் சூழ ஆரம்பிக்குது. சோழன் வண்டியை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க ஒரு இடத்துல சைக்கிளை நிறுத்திட்டு குறுக்க கையை காட்டுறாரு நடேசன். இவர் என்ன நமக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிற சோழன் அப்படியே ஓரங்கட்டி நிறுத்துறாரு. இறங்கி வந்து அவருக்கு எதிரில் நிக்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாரு அவரு. என்கிட்டயா அப்படின்னு சோழன் கேட்க, உங்ககிட்ட தானே சொல்றேன்ல, அப்புறம் என்ன உங்ககிட்டயா, உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு நடேசன் சொல்ல, என்கிட்ட என்ன பேசணுங்கிறாரு சோழன். ஆமா வீட்டுல என்ன நடக்குதுங்கிறாரு அவரு. என்ன நடக்குதுன்னா நீங்க நடக்கிறீங்க, நான் நடக்கிறேன், வீட்டுல எல்லாரும் தான் நடக்கிறாங்க, அதுக்கு என்ன இப்ப அப்படின்னு சோழன் சொல்ல, இந்த நக்கல் பேச்செல்லாம் கேட்கல நானு. என்ன ரொம்ப புத்திசாலித்தனமா? என்ன நிலா டைவர்ஸ் தானே கேட்டா நான் கொடுத்துட்றேன்னு தென்னாவட்டா சொன்னியே, என்ன உண்மையாவ சொன்னேங்கிறாரு நடேசன். ஆமா உண்மைதான். ஏன் எனக்கெல்லாம் கோவமே வராதான்னு கேக்குறாரு சோழன். ஏய் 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 சும்மா அளக்காதடா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ மனசுல எந்த எண்ணத்தை வச்சுட்டு எந்த யூகத்துல சொல்லியிருப்பன்னு எனக்கு தெரியும்டா. அப்படிலாம் சொன்னா உடனே நிலா இல்ல இல்ல நான் சோழன் கூட தான் வாழ போறேன் அப்படின்னு சொல்ல போறான்னு தானே சொன்னேன் அப்படின்னு நடேசன் கரெக்டா சோழனோட பல்ச புடிச்சிட, ஷோ கண்டுபிடிச்சிட்டாரா அப்படின்னு என்ன பதில் சொல்றதுன்னு முழிக்கிறாரு சோழன். கொஞ்ச நேரத்துல சமாளிச்சுக்கிட்டு இல்லையே அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சோழன் சொல்ல, ஐயா ராசா இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது, வீணா கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காத, என் அனுபவத்துல சொல்றேன் கேட்டு பொழைச்சுக்க. இந்த பாரு, ஒரு பொண்ணு பின்னாடி ஒரு பையன் போற வரைக்கும் தான் அந்த பொண்ணு அவனை மதிக்கும், அதுக்கும் அப்பதான் கெத்தா இருக்கும், நம்ம பின்னாடி ஒரு பையன் சுத்துறானேன்னு. எப்ப அவன் வேண்டான்னு சொல்லிட்டானோ அப்போ அந்த பொண்ணு வந்து ஐயோ சாமி என்னை விட்டுறாத, எனக்கு வாழ்க்கை கூடலாம் கெஞ்சிக்கிட்டு இருக்காது, சர்தான் போடான்னு போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அம்மானாலும் வராது ஐயானாலும் வராது, அவ்வளவுதான்னு சோழனுக்கு பயங்காட்டிட்டு இருக்காரு நடேசன். ஐயோ இவர் என்ன இப்படி சொல்றாரு, கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதை மாதிரி ஆயிடும் போல இருக்கே அப்படின்னு பயப்படுற சோழன் அப்படியா சொல்றீங்கன்னு கேக்குறாரு. உம் அப்படின்னு நடேசன் தலையாட்ட, அப்படியே நடந்தாலும் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நானும் எவ்வளவுதான் போராடுறது, அவ டிவோர்ஸ் வேணும் வேணும்னு குதிக்கிறா, டிவோர்ஸ் எல்லாம் வேணான்னு நானும் எவ்வளவு தூரம் தான் கேக்குறது, எனக்கு மான மரியாதை எல்லாம் இருக்குல்ல, சும்மா சும்மா போய் நிக்க எனக்கும் அசிங்கமா இருக்காதா அப்படின்னு சோழன் மொத்தமா குப்புற கவிழ்ந்துடுறாரு. அந்த அசிங்கத்தெல்லாம் பார்த்தா வாழவே முடியாது. நியாயமா அந்த பொண்ணு சைட்ல இருந்து யோசிச்சு பார்த்தா அந்த பொண்ணு உன்னை விட்டுட்டு போறது ரொம்ப நல்லது. உங்க கூட எல்லாம் யார்டா இருப்பா, ஏதோ பெத்த பையனா போயிட்டு என்ன நான் பார்த்து பார்த்து உனக்கு புத்தி சொல்றேன். இத பாரு, காதல்ல நான் சீனியரு, என் அனுபவம் தான் உன் வயசு, நான் சொல்றதை கேட்டு புரிஞ்சு நடந்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் அப்படின்னு நடேசன் ஐயோ படுத்துட்டான் ஐயா, இதுக்கு மேல இவனை என்ன பண்றதுன்னு தனக்கு தெரிஞ்ச அறிவுரையை சொல்லிட்டு போறாரு. ஆமா, இவர் பெரிய இவரு காதல பிஹெச்டி வாங்கியிருக்காரு, இதுல எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சோழன் சொல்ல சைக்கிள் ஸ்டாண்ட் எடுத்து நகர்த்துற நடேசன் ஆமா ஆமா பெரிய பிஹெச்டி தேவை இதுக்கெல்லாம், போடா போடா பிராக்டிக்கல்டா அப்படின்னு அவர் சைக்கிள்ல ஏறி போயிட்டு இருக்கா. ஆ எங்களுக்கும் எல்லா பிராக்டிக்கலும் தெரியும் தியரியும் தெரியும்ன்ற மாதிரி தென்னாவட்டா பாக்குறாரு சோழன். அவரோட அதிரடி நடவடிக்கைக்கு பெருசா ஆப்படிச்சுட்டு போயிட்டே இருக்காரு நடேசன். இப்ப சோழனுக்கு குழப்பமாயிடுது. ஐயோ இந்த ஆள் சொல்ற மாதிரி நாமளே டைவர்ஸ் கொடுக்குறான்னு சொன்னா இதுதான் சாக்குன்னு வாங்கிட்டு போயிடுவாளோ, நாம ஒண்ணு சொல்ல போய் அது எனக்கே ஆப்போசிட்டா வந்துருமோ. டேய் சோழா, நீ ஏன் இவ்வளவு எல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்க, நீ கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்க, பாத்துக்கலாம் விடு அப்படின்னு குழம்பி தனக்கு தானே ஆறுதல் சொல்லிக்கிறாரு. உன்னை விட்டு அவ எங்க போயிட போறா, எங்கேயும் சுத்தி சுத்தி நம்ம கிட்ட தான் வந்தாகணும் அப்படின்னு தெனாவட்டா சொல்லிட்டு காலர் தூக்கி விட்டுட்டு காருக்கு போறாரு. அவரோட அதிரடி அவருக்கே ஆப்பா முடிஞ்சிருமோன்னு தோணுது நமக்கு. இப்ப நிலா பேக கையில எடுத்துட்டு அண்ணே நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்னு வரேன், சாப்பாடு ரெடியா இருக்கு சாப்பிடுறியாப்பான்னு கேக்குறாரு. நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்க இல்லம்மா நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்கிறாரு அவரு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாமே அப்படின்னு நிலா சொல்ல சரிப்பா நான் போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சேரன் உள்ளர போக நிலாவும் பேக்கை வச்சுட்டு சாப்பிட ரெடி ஆகுறாங்க. ஆளுக்கு ஒரு தட்டும் தண்ணியும் எடுத்துட்டு வந்து சாப்பிட உட்கார சேரன் அமைதியா உட்கார நிலா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சேரன் நிலாவையே பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் தயங்குறவரு நிஜமாவே சோழன் கோர்ட்ல சொன்னானாமா அப்படின்னு கேட்க ஆமாண்ணே அப்படிதான் சொன்னாருங்கிறாங்க நிலா. அவன் சொன்னது சரின்னு உனக்கு தோணுதாப்பா அப்படின்னு சேரன் கேட்க வாயில இருக்க சாப்பாட்டை மெல்றதை நிறுத்திட்டு அப்படியே நிறுத்துற நிலா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஆமாண்ணே சரின்னு தான் தோணுச்சுங்கிறாங்க. ஏன் அப்படி கேக்குறீங்க அப்படின்னு நிலா கேட்க இல்லப்பா உங்க கல்யாணம் எப்படி வேணும்னாலும் நடந்திருக்கலாம், ஆனா நடந்த இந்த கல்யாணத்தை மனசார ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு தான் நாங்க எல்லாரும் ஆசைப்பட்டோம். ஆனா அப்படி ஆசைப்பட்டதெல்லாம் சரியா தப்பான்னு எங்களுக்கு தெரியல, ஆனா காலப்போக்குல நீங்க சேர்ந்து வாழ்ந்துருவீங்கன்னு நாங்க நம்பணும்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல நிலா எந்த பேச்சுக்கும் வாயை திறக்கணுமே. எனக்கு புரியுதுப்பா, இந்த வீடு சரியில்லை, சோழனும் நிறைய தப்பு பண்ணியிருக்கான், உன்னோட தகுதிக்கு இந்த வீட்டுல நீ இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லதான். ஆனாலும் எங்களுக்கும் ஒரு ஆசை இருந்தது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழ்ந்துட மாட்டீங்களான்னு. நீ வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா இந்த வீடு வீடாவே மாறுச்சு. எல்லாரும் இப்படி குடும்பமா சந்தோஷமா இருக்க காரணமே நீதான். என்ன இருந்தாலும் சோழன் என்னோட தம்பி, அவனுக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு மனைவியா கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்டேன்ப்பா. நீ டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போகும்போது எங்களுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. சரி சோழனாவது டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான், ஏதாவது நடந்து நீயும் இந்த டைவர்ஸ் வேண்டான்னு சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சோம்ப்பா. கடைசியில இப்ப அவனும் உன் வழிக்கு வந்துட்டானேப்பா, அதான் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு ரொம்பவே சங்கடத்தோட சொல்றாரு சேரன். நிலா ஏதோ சொல்ல வந்து மென்னு முழுங்கி தயங்கிக்கிட்டு அண்ணே விடுங்க, அவரு டிவோர்ஸ் கொடுக்க ரெடியானது நல்லது தானே, சீக்கிரம் டிவோர்ஸ் கிடைச்சிட்டு அவரோட லைஃப் அவரு பார்க்கலாம், எல்லாருக்குமே அதுதான் சரி அப்படிங்கிற நிலா சாப்பிட ஆரம்பிக்க சேரன் அவங்களையே பார்த்துட்டே இருக்காரு. நாங்க ஒண்ணு ஒருத்தர் ஒருத்தர் புடிச்செல்லாம் கல்யாணம் பண்ணல, ஒரு பிரச்சனையில இருந்து தப்பிக்க இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். தப்பா நடந்த இந்த கல்யாணம் முடியறது தானே சரி, விடுங்க அப்படின்னு நிலா சேரனுக்கு ஆறுதல் சொல்றாங்களா இல்ல தனக்கு தானே சொல்லிக்கிறாங்களான்னு தெரியல. எப்படியா தட்டுல இருக்க சாப்பாட்டை காலி பண்ணிட்டு பிளேட்டை தூக்கிட்டு எழுந்திருக்கிறாங்க. சேரன் தான் அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. இது முடிவா இல்ல தொடக்கமானு தெரியல. அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.